அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் குறள் எண் 5. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கடவுளின் உண்மையான அருளை விரும்பி அவன் புகழ் பாடும் அன்பர்களுக்கு அறியாமையால் ஏற்படும் நல்வினை தீவினை ஆகிய இருவினைகளும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. The twofold deeds that spring from darkness shall not adhere to those who delight in the true praise of God. இறைவனின் திருப்புகழை பாடி அவனை தினம் வணங்குவோருக்கு அறியாமையால் ஏற்படும் நல்வினை தீவினை அவரை ஒன்றும் செய்ய இயலாது என்ற இந்த திருக்குறளை நினைவில் ஏந்தி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.